நெல்லை மாநகராட்சி கூட்டத்திற்கு தாமிரபரணியில் கலக்கும் கழிவு நீரோடு வந்த திமுக கவுன்சிலர் பவுல்ராஜால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, திமுக கவுன்சிலரின் இந்த செயலுக்கு என்ன காரணம்? இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உமா, திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உருவாகி புன்னக்காயில் கலக்கிறது தாமிரபரணி ஆறு. கிட்டத்தட்ட திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு விவசாய தேவை, கார் மற்றும் பிசான சாகுபடிக்காக தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்யப்படுகிறது. அதே போல திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு குடிநீர் தேவைகளை முற்றிலுமாக அந்த குடிநீர் விநியோகம் செய்யப்படுவது தாமிரபரணி ஆற்றில் இருந்துதான். தொடர்ந்து கடந்த சில ஆண்டுகளாகவே தாமிரபரணி ஆறு என்பது குளிக்கக்கூடிய தன்மை கூட இல்லை என்று ஒரு ஆய்வகத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இது குளிக்க மற்றும் குடிப்பதற்கான இந்த ஏத்த தண்ணீராக இருந்த தற்போது தாமிரபரணி ஆறு என்பது மிகவும் மிகவும் மோசமாக காணப்படுகிறது. தாமிரம் கலந்த தண்ணீர் தாமிரபரணி என்று சொல்லக்கூடிய சூழலில் தற்போது கழிவுநீர் ஓடைகளாக தங்களுடைய அந்த தாமிரபரணி ஆற்றில் செல்வதன் மூலமாக பலர் இந்த பகுதியில் இருந்து குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதன் மூலம் பல்வேறு தொற்று நோய்களும் ஏற்பட்டு கொண்டு வருகிறது. இந்த நிலையில் திருநெல்வேலி மாநகராட்சியில் மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் நேரடியாக அந்த தாமிரபரணி ஆற்றிற்கு சென்று ஒரு குட தண்ணீரை நேரடியாக மாநகராட்சி கூட்ட அரங்கிற்கு கொண்டு வந்துள்ளார். அது மிகவும் கழிவுநீர் கலந்த தண்ணீராக காட்சிகளை அளித்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயம் தொடர்பாக அவரிடமே பேசுவோம். ஐயா வணக்கம். தற்போது ஒரு தாமிரபரணி ஆறு கூவமாக மாறுகிறது, நீதிபதிகள் வேதனை என்ற ஒரு கையில ஒரு பதாகையோட வந்திருக்கீங்க, இதுக்கு என்னையா காரணம்?
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மாமன்ற உறுப்பினராகி கடந்த 2 வருடமாக நாங்கள் என்ன வலியுறுத்தினோமோ அதை இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள் வேதனையாக தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. இந்த வேதனையை தெரிவித்த அந்த செய்தியை பார்த்த பின்னர் மிகுந்த மனவேதனை அடைந்து இதை தானே நாங்கள் 2 வருடமா மாமன்ற உறுப்பினராகி சொன்னோம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் தான் இன்னைக்கு ஒரு அடையாளமா இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். உதாரணமா என்ன நான் சொல்றேன்னா, கடந்த வெள்ளம் நீர் மழை வெள்ளத்துல கடந்த டிசம்பர் மாதம் 2023 இந்த மாதிரியான ஒரு பைப் லைன்ல இருந்து கழிவு நீர் நேரடியாக கலந்ததை எல்லாரும் பார்த்தோம். அப்ப சமூக ஆர்வலர்கள் வந்து இதை உடனே நிப்பாட்டணும்னு சொன்னாங்க. உடனே இந்த பைப்பிலிருந்து இருந்து வரக்கூடிய தண்ணீர் நிறுத்தப்பட்டது. இது என்ன தண்ணீர் என்றால் 3 கிணறுகள் நிறைந்து அந்த கிணறிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர் பம்பிங் ஸ்டேஷன்ல உள்ள பைப் லைன். இந்த தண்ணீர் வந்து ராமையம்பட்டில் உள்ள குளங்களுக்கு போகுது. அதாவது இதை சுத்திகரிக்கக்கூடிய மறுசுழற்சி முறையில் சுத்திகரிக்கக்கூடிய குளங்களுக்கு போகுது. நான் என்ன கேட்கேன், சமூக ஆர்வலர்கள் போராடின உடனே இதை நீங்க நிப்பாட்டிட்டீங்க. இதுக்கு புது லைன், மாற்று லைன் 30 டெம்பரரி லைன் போடுறதுக்கு 30 நாட்கள் ஆச்சு. அந்த 30 நாட்கள் இந்த தண்ணீர் எங்கே சென்றது? இதுதான் அலட்சியம் நான் சொல்ல வரேன். அதே சமூக ஆர்வலர்களுக்கு தெரியாம அதே தாமிரபரணியில மறைமுகமா விடப்பட்டுச்சு. நான் என்ன சொல்றேன், நீங்க இதுக்கு வேற வழி கிடையாது. அது அன்னைக்கு தாமிரபரணியில தான் கலந்தாகணுங்கிற கட்டாயம் இருந்துச்சு. ஆனா இதுக்கு மாற்று பைப் லைன் போடுறதுக்கு ஏன் 30 நாள்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துக்கு இதை உடனே செஞ்சிருக்கணும் வேண்டாமா? ஒரு 3 நாள்ல இரவும் பகலுமா வேலை பார்த்து செஞ்சிருக்கலாமேங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. இதை போல பல கழிவு நீர்கள் கலக்குதுன்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல வந்தாலும் அதை அப்படியே கடந்து சென்று கொண்டிருக்கிறார்களே தவிர அதுக்கான ஒரு முடிவு எடுக்கப்படலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நீங்கள் தாமிரபரணியில கழிவுநீர் கலக்கலை என்பதை மாநகராட்சி எல்கை ஆரம்பம் முதல் எல்கை முடிவு வரை கரைகளின் இருபுற கரைகளையும் மேம்படுத்தி எந்த மக்கள்னாலும் அந்த வழியை நடந்து போனா இதுல கலப்படம் கலக்கலப்பா, இதுல தண்ணீர் கலக்கலப்பான்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு அதை நீங்க செய்யுங்க, அதுக்கான ஃபண்டை ஒதுக்கி செய்யுங்கன்னு இன்னைக்கு நான் அடையாள போராட்டமே இதை முன்னெடுத்திருக்கேன்.
இல்லையா, இப்போ கடந்த காலங்கள் நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா ஹெல்மெட் போடலைன்னா காவல்துறையை கொண்டு 1000 ரூபாய் அபராதம். அது போன்ற மாநகராட்சி மூலமாக தாமிரபரணியை பாதுகாப்பதற்கு ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும், இல்லைன்னா ஒரு தனி ஒரு ஆணையம் இயற்றப்பட வேண்டும் என்பது சமூக ஆர்வலரோட கோரிக்கை உள்ளது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையாகவே ஒரு வீட்டில் தண்ணீர் தேங்கி இருந்துச்சுன்னா அங்கே வந்து டெங்கு அபாயம் பரவக்கூடிய கொசுக்கள் உற்பத்தி ஆகும்போது அந்த வீடுகளுக்கு ஃபைன் போடுறதுக்கு மாநகராட்சிக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கோ அதே மாதிரி மாநகராட்சி செய்ய வேண்டிய அந்த பணிகள் செய்யவில்லை என்றால் மாநகராட்சிக்கும் அபராதம் விதிக்கக்கூடிய அந்த சட்டம் கட்டாயமாக்கப்படணுங்கிறது எங்களுடைய வேண்டுதல்.
இப்ப நீதிபதியா சொல்லியிருக்காங்க, ஒரு சொட்டு சாக்கடை நீர் கலந்தாலும் கூட 100 கோடி ரூபாய் அபராதம் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா தொடர்ந்து இப்ப மாநகராட்சி, நீங்க மாமன்ற உறுப்பினரா இருக்கனால கேட்கும், மாநகராட்சி பகுதியில கிட்டத்தட்ட 14 இடங்கள்லயும் கழிவுநீர் ஓடைகள் கலப்பதா சொல்றாங்க. ஆனா பாதாள சாக்கடை திட்டங்களும் இருக்கு. ஆனா அந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து பயன்பெறலங்கிறதான ஒரு அர்த்தமா கருதப்படுகிறது. எப்படி இருக்கு?
அதாவது பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படும் போது அதற்கான சரியான திட்டமிடுதலோடு நிறைவேற்றப்படணும். சுமார் 600 கோடி அளவில் பாதாள சாக்கடை திட்டங்கள் நடக்கு. கடந்த மாமன்ற கூட்டத்தில் சுமார் 100 கோடி அளவில் ஒரு பம்பிங் ஸ்டேஷன் உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கியும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வரும்போது அதுக்கு மாநகராட்சி தான் முழு பொறுப்பு எடுக்கணும் அப்படிங்கறது எங்களுடைய கோரிக்கை. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது ஏதாவது ஒரு விபத்துக்கள் நடக்கலாம், அதனால கலக்கலாம். ஆனா அதுக்கான மாற்று நடவடிக்கை துரிதமா செய்யணும். ஆனா அலட்சியமா அவ்வளவுதான், அது மெதுவாதான், நம்ம மினரல் வாட்டர் தானே குடிக்கும், நான் இந்த தண்ணியை குடிக்கலன்னு சொல்லி நீங்க கடந்து போக கூடாதுங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை.
இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா மக்கள் போராடுறாங்க, சமூக ஆர்வலர் போராடுறாங்க, தொடர்ந்து மாணவ மாணவிகள் நேரடியாக கரைகள் வந்து சுத்தம் செய்யும் பணியில மேற்கொண்டாங்க. அடுத்த கட்டமா தாமிரபரணியை பாதுகாக்கணும்னா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு மாணவர்கள் அனைவரும் வெளியே வந்து தங்களோட போராட்டத்தை ஈடுபட்டார்கள். அதே போல தாமிரபரணியை மீட்பதற்கான ஒரு சூழல் தற்போது இருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக சமூக வலைதளங்கள்ல ஹேஷ்டேக்ல சேவ் தாமிரபரணிங்கிற ஹேஷ்டேக் அனைவரால் பகிர்ந்தப்படுகிறது. நீங்க சொன்ன மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுச்சோ அது மாதிரி இந்த தாமிரபரணி நதியை பாதுகாப்பதற்கும் நாங்க சமூக ஆர்வலர்கள் எல்லாம் சேர்ந்து, நாங்க மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்க அதுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறோம். அதுக்கு முன்னதாக இந்த விஷயங்கள்லாம் இவங்க சரி செய்யணும். அப்படி இல்லைன்னா நாங்க சரி செய்யும் வரை போராடுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உமா, நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். ஏனென்றால் தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்போ ஒட்டுமொத்தமாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மக்களின் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து இந்த கோரிக்கை என்பதை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இங்குள்ள திமுக மாமன்ற உறுப்பினரை நேரடியாக தெரிவித்தார். ஏனென்றால் மாமன்ற உறுப்பினர் தெரிவிக்கும் போதே தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் ஓடைகள் மிக அதிகமாக கலப்பதாகவும், குறிப்பாக அதிகாரிகள் எல்லாம் மினரல் வாட்டர் குடித்துக் கொண்டு இருப்பதாகவும், பொதுமக்கள் தான் நேரடியாக சென்று இந்த கழிவுநீர் ஓடையில் கலக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றை குடித்து வருவதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார். சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் தங்களுடைய போராட்டம் நடத்திய போதிலும் இந்த போராட்டத்திற்கான விடிவு என்பது நெல்லை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மாணவர்கள் கையில் தான் இருக்கிறது. நாம் தொடர்ந்து அதனை வலியுறுத்தி வருகிறோம். கல்லூரி மாணவ மாணவிகள் நேரடியாக வந்து இந்த களத்தில் இறங்கினால் மட்டும்தான் தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்க முடியும். இல்லை என்றால் கடந்த காலங்களில் தெரிவிப்பது போல வரைபடத்தில் மட்டும்தான் தாமிரபரணி ஆற்றை பார்க்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும் என நெல்லை மாவட்ட மக்கள் கருதுகிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.